இதை சொல்லிட்டு அப்புறம் அங்க போயிடலாம். ஆஹ் நம்ம முதல்ல திட்டமிட்டு வந்த இந்த இடம் வந்து செஞ்சி பக்கத்துல இருக்கக்கூடிய திருநாதர் குன்று அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். ஆஹ் அதுக்கு முன்னாடி நம்ம இங்க இருக்கக்கூடிய தொல்லியல் சிறப்புகளை பத்தியும் இந்த இடத்துடைய ஆஹ் கல்வெட்டுகளை பத்தியும் நமக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்காங்க நம்ம கிட்ட. நம்ம அங்க அவங்களுக்கு முறையான அறிமுகம் கொடுக்குறேன். இப்ப இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டை பத்தியும் இந்த மலையை பத்தியும் சொல்ல முனைவர் ரமேஷ் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. விழுப்புரம் பகுதியில நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டவர், விழுப்புரம் வரலாற்று ஆய்வு மையத்துடைய செயலர், விழுப்புரம் அரசு கலைக்கல்லூரியுடைய பேராசிரியர், விழுப்புரத்துடைய சூப்பர் ஸ்டார், எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலமானவர். ரொம்ப நல்லா அழகா எடுத்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பேரணி ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க நம்ம கிட்ட. இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய, அங்க பாருங்க, அங்க பெரிய கும்பிட போற பாருங்க, அவர்தான் பேரணி ஸ்ரீதரன் ஐயா. எப்பயுமே இந்த சமண மலைகள்ல வந்து அதிகமா சுற்றி தெரியக்கூடியவர் ஐயா. வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமண எச்சங்களை காக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கக்கூடியவர். அகிம்சை நடை அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அது மூலமா இங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே வந்து அகிம்சை நடை பயணமா இங்க இருக்கக்கூடிய அத்தனை மலைகளுக்கும் போயிருக்கோம். இப்ப இந்த இடம் வெயில் அப்படின்றதால இங்க இருக்க இந்த முக்கியமான நம்ம தேடி வந்த கல்வெட்டு இங்க தான் இருக்கு. இந்த திருநாதர் குன்றுல தமிழ்நாட்டுல எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த திருநாதர் குன்றுல இருக்கக்கூடிய கல்வெட்டுல இருக்கு. அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்றது ஐயா சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அங்க நிழலான இடத்துல போய் நம்ம இன்னும் நிறைய விரிவா பேசலாம். இந்த கல்வெட்டை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் ஐயா சொல்லுவாங்க, ரமேஷ் ஐயா அவர்கள். அத்தனை மலைகளுக்கும் போயிருக்கோம்.
ப தே இத்து இத் தே ழ ந ஐம்பத்தேழன ச ந இன் நோ it ற்ற ஐம்பத்தேழன சனன் நோற்ற சா பாருங்க, சா இன் தீர நந்தி இது ஆ சி ரி க ரு நி சி தி கை. ஆக ஐம்பத்தேழன சனன் நோற்ற சந்திர நந்தி ஆ ஸ்ரீகரூர் நிசீதிகை என்று இந்த கல்வெட்டு தெரிகிறது. இந்த வடக்கிருத்தலை பற்றி பல தமிழ் இலக்கியங்கள் விரிவாகவும் தெளிவாகவும் பேசுகிறது. இதே சல்லேகனை அப்புறம் பின்னாடி வந்து நிசீதிகை பலவாறு சொல்லப்படுது. ரைட், அடுத்தெல்லாம் பார்த்துட்டீங்களா? அப்படி போலாமா? அடுத்து இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க இங்க ஒரு கல்வெட்டு, இது முப்பது நாள் சனநோற்ற இளைய படார நிசீதிகை அப்படின்னு கல்வெட்டுல வருது. முப்பது உங்களுக்கு தெரியல, முப்பது நாள் இங்க சனநோற்ற இங்க இளைய படார நிசீதிகை. இப்ப நிசீதிகை என்றாலே உங்களுக்கு அந்த துறவிகள்.